ஏற்ற காலம் ஒரு- ஒன்று வைத்திருக்கிறார், ஏற்ற வேளை ஒன்று வைத்திருக்கிறார், ஏற்ற சமயம் ஒன்று வைத்திருக்கிறார். அந்த சமயத்தில் தேவன் இதை தீவிரமாய் செய்ய போகிறார். எனவே இந்த நாளில் சிறியவன் என்று நீங்க உங்களை கத்- கர்த்தர் ஒதுக்கி தள்ளவில்லை, உங்களை கரத்தில் எடுத்திருக்கிறார். சிறியவன் என்று இந்த உலகம் உங்களை உதறி தள்ளின வேளையில கர்த்தருடைய கரத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். எனவே சோர்ந்து போக வேண்டாம் பிரியமானவர்களே. எனவே கடந்த மாதத்துல சில அஹ், எதிர்மறையான எண்ணங்கள் உங்களை தாக்கி இருக்கலாம். சில வியாதியின் அஹ், காரியத்துக்கு நேராக நீங்கள் போயிருக்கலாம். இந்த மாதத்துல நிச்சயமாக கர்த்தர் உங்களை பெருக பண்ண போகிறார். அப்ப சின்னவனை ஆயிரங்களாக, பெரிய குடும்பங்களாக மாற்றுகிறார். சிறியவனை பலத்த ஜாதியாக, பலத்த கோத்திரங்களாக, பலத்த தேசமாக மாற்றுகிறார். இதை தீவிரமாய் நடப்பிக்க போகிறார். இந்த டிசம்பர் மாதம் தீவிரமாய் புயல் தாக்குதல் மட்டுமல்ல, ஆசீர்வாதத்தின் தாக்குதலாக அமைய போகிறது. Praise the Lord. அப்ப டிசம்பர் மாதம் ஒரு புயல் ஒரு புயல் தாக்குதல் பிரதர், இல்ல இல்ல, ஆ, ஆசீர்வாதத்தின் தாக்குதல் உண்டாகும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அப்ப நான் ஏற்ற வேளையில இதை செய்ய போகிறேன், தீவிரமாய் செய்ய போகிறார். தீவிரமாய் எவ்வளவு தூரம் பிசாசு நம்மை தாக்கினானோ, தீவிரமாய் சில காரியங்கள் எவ்வளவாய் நம்மை தாக்கினதோ, அதை பார்க்கிலும் தேவன் தீவிரமாய் உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். Praise the Lord. எனவே.